அஸ்மத்குருப்யோ நமः, பரமகுருப்யோ நமः, சர்வகுருப்யோ நமः. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. यस्य दिक्त विश्वक्षेण समस्रन्दे अस्य श्री भवतः महापुरुषस्यानां विष्णुराज्य वर्तमानस्य आद्य ब्रह्मणः बीजपरार्थे श्री श्वेत वराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशततमे कलियुगे प्रथमपादे जम्बद्वीपे भारतवर्षे भरतखण्डे शताब्दे मेरोः रक्तानां नक्षत्राणां तृतीयानक्षत्रयुक्तानां श्री विष्णोः विष्णुकर्ण शुभयोग शुभकर्ण एवं गुण विशेषेण वशिष्ठायाम् अस्यां ते अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायक वल्ली देवसेन समेतेन तिरुஞான சுப்பிரநாளேன நித்யோத்சவ வாரோத்சவ மாதோத்சவ வருஷோத்சவ பூஜாம் கரிஷ்யே. அஸ்ய தினே விசேஷேணானாம் ஆடிகரத்திய விசேஷநாம அஸ்யானாம் சர்வ கிருத்தியானாம் விசேஷகாலேன அஸ்யானாம் சுப்பிரமணிய சுவாமினः அஸ்யாம் மகா அபிஷேக பூஜாந்திர விஷே அஸ்ய யஜமானஸ்ய கிருத்தியா நட்சத்திராணாம் மேஷராசு ஜாதாயः அசோக் குமார் ஜம்புகோத்திரம் பவாயः அஸ்யானாம் உத்தரா நட்சத்திர மகராஜ जादायाः वैदीश्वर नामधेयः अश्विन नक्षत्र मेषरासु जादायाः सुरेन्द्र नामधेयः सूर्यनक्षत्र सिंहराजादयः मोहन राम नामधेयः अस्य सह कुटुम्बस्य क्षेम धैर्य वीर्य विजय अभय आयुर् आरोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्धि सिद्ध्यर्थम् इष्टकाम सिद्ध्यर्थम् वज्रदेह अनुकूल्यानां कृपा कटाक्षबल सिद्ध्यर्थम् मन सिञ्जित मनोरथ प्लेन प्राप्त्यर्थम् निरंतर उद्योग अनुकूल्यानां प्राप्ति सिद्ध्यर्थम् அதிசீக்கிர உவாக அனுகூல்யானாம் பிராப்தி சித்தியர்த்தம் சித்தி விநாயக சொன்னக அனுகூல்ய பிராப்தி சித்தியர்த்தம் ஸ்ரீ ஞான அஸ்யானாம் ஸ்ரீ காமாட்சி அம்மன் சமேதானா அஸ்ய ஏகாம்பர சொன்னக அனுகூல்ய பிரசாத பல சித்தியர்த்தம் லக்ஷ்மி நாராயண சொன்னக அஷ்டலக்ஷ்மி தேவதாப்தியோ கிருபா கடாட்ச பல சித்தியர்த்தம் தட்சிணாமூர்த்தி சாமினக சரஸ்வதி தேவதாப்தியோ வித்யாபல பரிபூர்ண அனுகூல்யானாம் பிராப்தி சித்தியர்த்தம் பக்த ஆஞ்சநேய சொன்னக பிரசாதேன பல சித்தியர்த்தம் கால பைரவ பரிபூர்ணானாம் கிருபா கடாட்ச பல சித்தியர்த்தம் மங்கள தேவதாப்தியோ நகர தேவதாப்தியோ குல தேவதாப்தியோ பாரம்பரிய தேவதாப்தியோ அனுகூல்யானாம் பிராப்தி சித்தியர்த்தம் அதிதேவதா பிரத்திதி தேவதா சகிதாய ஆதித்ய நவநடலே நவகிரக தோஷ நிவர்த்தியர்த்தம் நவகிரக தேவதாப்தியோ அனுகூல்யானாம் பிராப்தி சித்தியர்த்தம் அஸ்ய தினே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக வள்ளி தேவசேன சமேதேன திருஞான சுப்பிரமணிய சுவாமினः அஸ்யானாம் ஆடி கிருத்திகை விசேஷகால பூஜாம் கரிஷ்யே. ஓம் நம சதசே நம சதசஸ்பதயே நம சகேனாம் ரோகாணாம் சக்ஷே நமோ திவே நம பிருதிவே சப்ரத. திருவேல் முருகனுக்கு, திருஞான சுப்பிரமணிய சுவாமிக்கு, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமிக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, கந்தகோட்ட குமரனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. பகவான் நமக்கு எல்லாம் கொடுத்திருக்கிறாரு. குழப்ப நிலை இருக்கக்கூடாது. பகவான் முன் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு அஸ்யாம் சர்வட்டானங்குல்யாம் ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்னோ ஷண்முக பிரசோதயாத். ஓம் கந்தாய நமஹ, ஓம் குகாய நமஹ, ஓம் ஷண்முகாய நமஹ, ஓம் பாலநேத்திர சுதாய நமஹ, ஓம் பிரபவே நமஹ, ஓம் பிங்களாய நமஹ, ஓம் கிருதியா சுனே நமஹ, ஓம் சிகிவாகாய நமஹ, ஓம் தசபுஜாய நமஹ, ஓம் தசநேத்ராய நமஹ, ஓம் தாரகாசுர சம்பர்த்ரே நமஹ, ஓம் ரக்ஷணத்த நமஹ, ஓம் மத்தாய நமஹ, ஓம் பரமத்தாய நமஹ, ஓம் தேவசேனபதயே நமஹ, ஓம் ரத்னாய நமஹ, ஓம் பக்தவத்சலாய நமஹ, ஓம் சக்திதராய நமஹ, ஓம் குமாராய நமஹ, ஓம் சேனானாய நமஹ, ஓம் அக்னி ஜன்ம நமஹ, ஓம் சங்கராத்மஜாய, ஓம் சிவஸ்வாமி நமஹ, ஓம் கணஸ்வாமி நமஹ, அக்ஷோப்யாய நமஹ, அனந்தப்பிரியாய நமஹ, ஆகூதாய நமஹ, ஜும்பாய நமஹ, பரஜும்பாய நமஹ, உஜும்பாய நமஹ, கமலாஷித்தாய நமஹ, ஏகவர்ணாய நமஹ, திவிவர்ணாய நமஹ, திரிவர்ணாய நமஹ, சதுர்வர்ணாய நமஹ, பஞ்சவர்ணாய நமஹ, பிரஜாபதயே நமஹ, அகர்பதயே நமஹ, சமிகர்ப்பாய நமஹ, வடிவேஷ பிரதே நமஹ, பூஷாய நமஹ, ககனாய நமஹ, கபஸ்தே நமஹ, காலாய நமஹ, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக சுப்பிரமணிய திருஞான சுப்பிரமணிய சுவாமினே நமோ நமஹ. வெற்றிவேல் முருகனுக்கு, திரு ஞான சுப்பிரமணிய சுவாமிக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமிக்கு, பழனி தண்டாயுதபாணிக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு, கந்தக்கோட்ட குமரனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருப்போரூர் குமரனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. ஓம் துரதே துரதே துர்வந்த வஸ்யானம் சர்வத்யான ஓம் பூர்பஸ்வாஹ ஓம் பிராணாய அபான உதானாய சமானாய பிரம்மணிமானே ஸ்வாஹா நைவேதயாந்தாசமணிய சமர்ப்பயாமி. ஓம் யோ மாம் புஷ்பவேதா பிரஜாவான் வசுமான் பவதி சந்திரமாவாவம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் வசுமான் பவதி ய ஏவம் வேத யோ பாமாயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி அக்னிர்வா அபாமாயத ஆயத்தனவான் பவதி அசோ வைத்தபன்னபாமாயத்தனமாயத்தனவான் பவதி சந்திரமாவா அபாமாயத்தனமாயத்தனவான் பவதி நக்ஷத்ராணி வா அபாமாயத்தனமாயத்தனவான் பவதி சம்வக்ஷரோ வா அபாயத்தன பிரஜன்யோ வா அபாயத்தனவான் பவதி. ஓம் ராஜாதிராஜாய பிரதத்ரராய வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திரு ஞான சுப்பிரமணிய சுவாமிக்கு, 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 வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞான சுப்பிரமணிய சுவாமிக்கு, ஞான சுப்பிரமணிய சுவாமிக்கு, ஞான சுப்பிரமணிய சுவாமிக்கு, ஞான சுப்பிரமணிய சுவாமிக்கு, வீரவாகனுக்கு, வீரவாகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அம்மா
பெல் ஆஃப் பண்ணுங்கப்பா.
விஸ்வநாதன் சார்
கையில கொடுக்குறாருப்பா.
கொஞ்சம் வழி விடுங்கம்மா, பின்னாடி வருவோம்மா, பின்னாடி பின்னாடி போங்கம்மா, கொஞ்சம் வரணும், வரும் வருவோம்மா, நானே
வருவார் வருவார்.
விஸ்வநாதன் சார்
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்ச நேரம்.
கொஞ்சம் வழி விடுங்கம்மா. அப்படியே கொஞ்சம் பின்னாடி.
நீட்டா அப்படியே போனா.
கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்சம் எல்லாரும் மணி ஆயிடுச்சு மணி ஆயிடுச்சு மணி ஆயிடுச்சு.
சுவாமி வெளியே வந்துட்டாருன்னா இங்கதாம்மா அர்ச்சனை. சுவாமி வெளியில வந்திருக்கிறாருன்னா ஆடி கிருத்திகை உங்களுக்கு வந்து அனுகூலம் பண்ண வந்திருக்கிறாரு. நீங்க அவர் பின்னாடி அவர் ஒதுங்கி நிக்கிறதெல்லாம் அர்த்தமே கிடையாது.